Hi viewers, welcome to Chinnakka Samayal. முள்ளங்கி தேவையான அளவுக்கு இப்போ வெயிலுக்கு ஏற்ற அருமையான ஒரு ஆகாரம் தாங்க இது. ஏன்னா நீர்க்காய் ரொம்ப ஈரம் கூட, அதனால் வெயிலுக்கு இதமான ஒரு அருமையான ஒரு காய். இப்போ முள்ளங்கி எடுத்துகிட்டு அந்த மேல் தோலை எல்லாம் நீக்கிட்டோம். மேல் தோலை எல்லாம் நீக்கிட்டு அதை நல்லா அலம்பி எடுத்துருங்க. மேல் தோல் நீக்கிட்டோமா அலம்பி எடுத்துருங்க. அலம்பி எடுத்துட்டு நமக்கு தேவையான சைஸ்க்கு பொடியாக நறுக்கி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பொடியாக நறுக்கி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து அருமையான ஒரு முள்ளங்கி சாம்பாராகவும் செய்யலாம். நான் முள்ளங்கி பொரியலாக பண்ணியிருக்கேன். சாம்பார் வந்து எப்போவுமே சாம்பாரும் டேஸ்ட் தான், ஒரு வித்தியாசமாக இருக்கட்டுமேங்கிறதுனால முள்ளங்கி பொரியலும் அவரைக்காய் சாம்பாரும் செஞ்சு இன்றைக்கி பரிமாற போகிறோம். பொடியாக நறுக்கின முள்ளங்கியை எடுத்து குக்கரில் போட்டிருக்கேன். குக்கரில் போட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு மட்டுமே கொஞ்சமாக தண்ணியும் கொஞ்சமாக சால்ட்டும் பயன்படுத்தியிருக்கேன். இப்போ இதுக்கு கொஞ்சம் நிறத்துக்காக வேண்டி கொஞ்சம் மஞ்சத்தூள் பயன்படுத்திட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி குக்கரில் வச்சுட்டு ஒரு விசில் இல்லைன்னா 2 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நமக்கு அதுவே போதுமானது. தண்ணியை வீணாக்க வேண்டாம், தண்ணியை நம்ம அப்படியே பயன்படுத்திக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான மற்றொரு மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் முந்திரி பருப்பு, கண்டிப்பாக முந்திரி பருப்பு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் பச்சை மிளகாய். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே வந்து ரொம்ப விழுதாக அரைக்காமல் ஒரு மாதிரி கொர கொரப்பாக கையில் வந்து அந்த நொய் தட்டு போடணும். அந்த மாதிரி நம்ம இப்போ அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இது வந்து கூடுதலான ஒரு டேஸ்ட்டுக்காக வேண்டி. இப்போ பார்த்திங்கனாக்கா இப்போ அந்த முள்ளங்கி நம்ம வேக வச்சு குக்கர்லேருந்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதுக்கு தேவையான மசாலா பார்த்திங்கனாக்கா கடுகு, கலப்பு கடுகு போட்டிருக்கேன், உளுந்தம் பருப்பு கொஞ்சம், உளுந்த பருப்பு கொஞ்சம், ஜீரகம், இது போட்டு நல்லா வறுத்துடலாம். நல்லா வறுத்துட்டு உளுந்த பருப்பு வறுத்துட்டோம், கூடவே ஜீரகமும் போட்டு வறுத்தாச்சு. நல்லா வறுத்துருங்க. பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பொடியாக நறுக்கின வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கிடலாம். ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துருவோம். கூடவே வந்து கொஞ்சம் காஞ்ச மிளகாய், நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், இருந்தும் கொஞ்சம் காஞ்ச மிளகாய் உரப்புக்காக வேண்டி போட்டுக்கலாம். பச்சை கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். கருவேப்பிலை வந்து அந்த பச்சை வாசம் போயிட்டு அந்த கருவேப்பிலையோட மணம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம்.
நம்ம தக்காளி எல்லாம் எதுவுமே பயன்படுத்த போகிறதில்ல. இப்போ நம்ம இதை மட்டும்தான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற முள்ளங்கி, அந்த வேக வைக்கும்போது தண்ணி பயன்படுத்தணும் இல்லையா, அதை வீணாக்காமல் அப்படியே எடுத்து கொட்டிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டோம்னாக்கா நமக்கு அந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து கொதித்து சுண்டி இறுகி நிற்கும். வெறும் முள்ளங்கி மட்டுமே நிற்கும். அந்த அளவுக்கு நம்ம சுண்ட விட்டுருவோம். தண்ணியை வீணாக்காமல் நல்லா அப்படியே சுண்ட விட்டு ட்ரையான பதத்துக்கு கொண்டு வந்துடலாம். அது வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் அப்படி நம்ம வதக்க ஆரம்பித்தோம்னாவே அது பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த நீரெல்லாம் ஆவியாயிட்டு நல்லா இறுகி வெறும் முள்ளங்கி மட்டும் பதத்துக்கு வந்து நிற்கும். பார்த்திங்களா, இப்போ இறுகி வந்து நிற்கிது. இப்போது நம்ம அந்த அரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த மசாலா கலவையை போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். ஏன்னா அது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும், சூப்பரான சுவையாக இருக்கும். அதிகமாக நம்ம வதக்கிறதோ வறுக்கிறதோ இல்லாமல் இருக்கிறதுனால இந்த டேஸ்ட் நமக்கு அப்படியே கிடச்சிரும். இப்போ அந்த வறுத்து எடுத்த அந்த அரைச்சி எடுத்து அந்த விழுதை கொட்டி நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இது பார்த்திங்கனாக்கா ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், செம்ம சுவையாகவும் இருக்கும். பிடிச்ச ஒரு உணவு மாதிரி அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். அதே போல் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. மேலாப்பில் பார்த்திங்கனாக்கா லேசாக கொஞ்சம் சால்ட்டையும் கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளையும் தூவி அருமையான ஒரு முள்ளங்கி பொரியல் கண்டிப்பாக அவ்வளவு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். மற்றபடி இப்போ இதுக்கு தேவையான ஒரு காம்பினேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா கொத்தமல்லி தலையை தூவிட்டு இறக்கியாச்சு. பொரியல், அதாவது முள்ளங்கி பொரியல் பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. இதை எடுத்து அப்படியே வந்து எடுத்து வச்சிருவோம். சுவையான முள்ளங்கி பொரியல் தயாரான நிலைக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து வச்சுக்கோம். இப்போ இதுக்கு தேவையான அவரைக்காய் சாம்பார் நம்ம எப்படி பண்ண போகிறோன்றதையும் பார்த்துக்கலாம். பாருங்கள், பக்காவான முள்ளங்கி பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போது சாம்பார் பார்த்திங்கனாக்கா வழக்கமாக நம்ம வந்து வழக்கமாக செய்கிற மாதிரி தான். இப்போ நம்ம செய்கிறது பார்த்திங்கனாக்கா நான் தேவையான அளவுக்கு கொஞ்சம் துவரம் பருப்பு எடுத்துக்கிட்டேன். குக்கரில் தான் அலம்பி எடுத்து போட்டாச்சு. பருப்புகளை சுத்தம் பண்ணிவிட்டு அலம்பி எடுத்து குக்கரில் போட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தக்காளி, நறுக்குன தக்காளி எப்போவுமே சாம்பாருக்கு கொஞ்சம் கூடுதலாக போட்டோம்னா தான் டேஸ்ட், அதாவது ஈவனாவது போடணும், அப்போ தான் சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம். அதாவது கண்டிப்பாக பார்த்திங்கனாக்கா சாம்பாருன்னு செய்யும்போது கொஞ்சம் வெந்தயத்தை வந்து சேர்த்துருங்க. அப்போ தான் வந்து அந்த அடி வயிறு வலிக்குது இல்லை அந்த சூடு அந்த மாதிரி எல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு இந்த வெந்தயம் கட்டாயம் தேவை. அதனால் வெந்தயம். இப்போ இது கூட கொஞ்சம் வந்து குழம்பு மிளகாத்தூளை வந்து ஒரு ஸ்பூன் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் பயன்படுத்திட்டு சாம்பார் பொடி ஒரு 2 ஸ்பூன், உரப்புக்கு தேவையான வெறும் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ இது எல்லாம் போட்டு நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியையும் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இதை அப்படியே எடுத்து நம்ம குக்கரில் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 விசில் வந்தால் போதுமானது. 2 விசிலுக்கே நமக்கு வந்து ஓரளவுக்கு குழஞ்சி வெந்துடும். 2 விசில் வர வரைக்கும் நம்ம விட்டு வைப்போம். இந்த மோஸ்ட்லி பார்த்திங்கனாக்கா அந்த குழைய வேகும்போது தான் நமக்கு அந்த சுவை. வெறுமனே பருப்பு பருப்பாக இருக்கிறத விட நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான காய் பார்த்திங்கனாக்கா அவரைக்காய், நாட்டு அவரைக்காய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சிறு சிறுசாக இருக்கும், பெருசாக இல்லாமல் நாட்டு அவரைக்காய் எடுத்து அதை நல்லா அடியும் கொனையும் நீக்கிட்டு கிள்ளி எடுத்து அதை ஒரு குக்கரில் வச்சு சால்ட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டை போட்டு கொஞ்சமாக தண்ணி வீணாக்கக்கூடாதுன்றதுனால கொஞ்சமாக தண்ணியை வச்சு இது வந்து ஒரே விசில் விட்டால் போதும். அவரைக்காய் வந்து ஒரு விசிலுக்கே வந்து நமக்கு நல்லா வெந்து சூப்பரான ஒரு தரமான ஒரு சூழ்நிலையில் நமக்கு கொடுத்துரும். இப்போது பாருங்கள், 2 விசில் விட்டுட்டேன். 2 விசிலை வந்து நம்ம வந்து மத்து போட்டு கடையணுன்றது இல்லாமல் சும்மா விஸ்கு வச்சு நம்ம தட்டினதுலேயே வந்து அந்த தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு நமக்கு கிடச்சிருச்சு. அருமையான ஒரு பதம். இப்போது வேக வச்சுருக்கிற அந்த அவரைக்காயை எடுத்து அப்படியே அதில் கொட்டிடலாம். தண்ணியை வீணாக்க வேண்டாம், தண்ணியோடு சேர்த்து தான் கொட்ட போகிறோம். இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு சாம்பார், அவரைக்காய் சாம்பாருக்கு தயார்படுத்துகிறோம். இப்போ புளி கரைசல் வந்து அதிகமாக இல்லாமல் ஒரு காட்டு நெல்லிக்காய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, பெரு நெல்லிக்காய், அந்த அளவுக்கு சைஸில் புளி எடுத்து கரைச்சி அந்த புளி விழுதையும் புளிச்சாறையும் அதில் கொட்டியாச்சு. இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ நம்ம இது பார்த்திங்கனாக்கா நமக்கு தேவையான அளவுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த தண்ணியை இதுலேயே ஊற்றிடுவோம். தண்ணி ஊற்றிட்டு சால்ட்டு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போ மறுபடியும் நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். அதனால் இப்போ பார்த்துங்க, துருவின தேங்காய், பூ போல் துருவின தேங்காய், கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறிட்டு இதை அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சிடலாம். இது அடுப்பில் வச்சோம்னாக்கா இது நல்லா கொதிக்கட்டும். நமக்கு எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு சாம்பார் வந்து டேஸ்ட்டை கொடுக்கும். தேவையான அளவுக்கு சால்ட்டையும் டேஸ்ட்டு பார்த்துருங்க. பார்த்துட்டு இதை அப்படியே கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்கட்டும். சிலர் வந்து சாம்பார் கொதிக்காமல் அப்படியே கூட திரும்பலாம், அது ஒரு வகையான டேஸ்ட்டு. புளியெல்லாம் ஊற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக சாம்பார் கொதிக்கணும். கொதிச்சா மட்டும்தான் டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ அது கொதிக்கட்டும். இப்போ அதுக்கான தாளிப்புகள் பார்த்திங்கனாக்கா கலப்பு கடுகு போட்டாச்சு, கொஞ்சம் ஜீரகமும் போட்டுட்டு நறுக்கின வெங்காயமும் போட்டாச்சு. நறுக்கின வெங்காயத்தை போட்டு நல்லா வந்து வதக்கிடலாம். நல்லா வதக்கலாம். ஒரு 75% நல்லா வதங்கட்டும். கூடவே வந்து கொஞ்சம் பச்சை கருவேப்பிலையை போட்டு நல்லா அந்த பச்சை வாசமெல்லாம் போயிட்டு எண்ணெயில் வந்து கருவேப்பிலை வதங்குற வாசம் நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுவோம். வதக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக வந்து இந்த எண்ணெய்க்கு வந்து மஞ்சத்தூள் பயன்படுத்தினோம்னாக்கா அந்த சாம்பார் வேலை அப்படியே ஒரு மாதிரி மிதந்து நிற்கும். அதுக்காகத்தான் எண்ணெயில் இப்போ மஞ்சத்தூள் போட்டாச்சு. நல்லா வதக்கியும் வதக்கியாச்சு. எல்லா கலவைகளும் நல்லா வதங்கிடுச்சு. எப்போவுமே சாம்பார் தாளிக்கும் போது பார்த்திங்கனாக்கா எல்லாம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ரசப்பொடி போட்டு தாளிங்க.
ரசப்பொடியை போட்டு தாளிச்சோம்னாக்கா அந்த சாம்பாரோட மனம் அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், வாசம் சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கு தேவையான பெருங்காயத்தூள் போட்டாச்சு. சாம்பார் நல்லா கொதிச்சுன்னு இருக்கு பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஒரு முறை டேஸ்ட்டு பார்த்துருங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு இப்போ அந்த தாளிப்பு நம்ம தாளித்து எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, ரசப்பொடியெல்லாம் போட்டு அந்த தாளிப்பு கலவையை எடுத்து அப்படியே அதில் தாளிப்பை எடுத்து கொட்டிடுங்க. தாளிப்பு கொட்டிட்டு அப்படியே இறக்கி எடுத்து வச்சு கொஞ்சம் நேரம் மூடி விட்டுருங்க. அருமையான சுவையான அவரைக்காய் சாம்பார், நாட்டு அவரைக்காய் சாம்பார் சூப்பராக தயாராகிருச்சு. கண்டிப்பாக வந்து இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த அவரைக்காய் சாம்பார் முள்ளங்கி பொரியல் செம்ம மாசாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிட்டு நட்புக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோவை பார்க்குற நட்புக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறை குறைகள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. அதை நான் மாற்றிக்க முயற்சி பண்ணுறேன். அருமையான அவரைக்காய் சாம்பார் முள்ளங்கி பொரியல்.